வணக்கம். இப்போது நமது வங்கி இருப்பை வியூ கட் ஆஃப் உள்ளிடுவோம். கிளிக் செய்வோம். வங்கியை பார்ப்போம். திருத்து பொத்தானை கிளிக் செய்யவும். நமது வங்கி சீட்டு இருப்பு 37,200 ரூபாய் எனக் காட்டப்பட்டுள்ளது. நாங்கள் தரவை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 31, 2024 வரையிலான இருப்பை நாங்கள் உள்ளிட்டுள்ளோம். அடுத்த விருப்பம் குழு பரிவர்த்தனை சுருக்கம். எங்கள் சுருக்கம் இங்கே செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சில தொகைகள் எங்களுக்கு பொருந்தவில்லை என்று தோன்றுகிறது. 300 ரூபாய். இந்த பதிவை எங்கு செய்ய வேண்டும் என்பதை எங்களால் சொல்ல முடியாது. இதுவரை எங்களால் அதற்கான எந்த பதிவையும் செய்ய முடியவில்லை. மேலும் எங்கள் கட் ஆஃப் இருக்கையையும் கவனமாக சரிபார்த்துள்ளோம். இப்போது இந்த பதிவுடன் மீட்டிங்கை முடிக்க விரும்பினால் மீட்டிங்கை முடிக்க முடியாது. சொத்து பங்கு பொறுப்புக்கு சமமாக இல்லாததால் சந்திப்பை முடிக்க முடியாது. நான் சரி என்பதை கிளிக் செய்து பார்ப்பேன். எங்களால் கூட்டத்தை முடிக்க முடியவில்லை. இங்கே பரிவர்த்தனை சுருக்கத்தை கிளிக் செய்வதன் மூலம் இந்த தொகையை நீங்கள் சஸ்பென்ஸில் மாற்றலாம். சஸ்பென்ஸ் கணக்கிற்கு மாற்றுவோம் என்பதை கிளிக் செய்யவும். மாற்றுவதற்கு முன் இந்த தொகை அதிகமாக இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த அளவு 1000 CLF-க்கும் அதிகமாகவும் 500 VO-க்கும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் அதை மாற்ற முடியாது. நீங்கள் அவ்வாறு செய்தாலும் நிதியாண்டு வரை அதை சரி செய்ய வேண்டும். இது எந்த தலையின் தொகை என்பதை நீங்கள் காட்ட வேண்டும். நான் அதை சஸ்பென்ஸுக்கு மாற்றியுள்ளேன். இப்போது எங்கள் பணி நிற்காது என்பதால் கூட்டத்தை முடிக்க முடியும். எப்போதெல்லாம் எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் வழக்கமான கூட்டத்திற்கு செல்வோம். வழக்கமான கூட்டங்களில் மாற்றங்களை செய்வதற்கான விருப்பம் உங்களுக்கு வழங்கப்படும். இங்கே மீதமுள்ள கடைசி விருப்பம் FDM இலிருந்து காட்சி நிதி. இல் விஓ எந்த நிதியை பெற்றுள்ளது என்பதை பார்க்க உங்கள் நிதி நிலையை இங்கே சரிபார்க்கலாம். நாம் சரி என்று சொல்லி from date to date என்று சமர்ப்பிப்போம். நம் எழுத்துருக்களை இங்கே பார்ப்போம். இப்போது நாம் க்ளோஸ் மீட்டிங் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் கூட்டத்தை மூடலாம். இப்போது நமது சந்திப்பும் நெருங்கி வருகிறது. சந்திப்பை மூட விரும்புகிறீர்களா? ஆம் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் எங்கள் கூட்டம் முடிந்தது. நீங்கள் சுருக்கத்தை பதிவிறக்கலாம். பதிவிறக்க சுருக்கத்தை கிளிக் செய்வதன் மூலம் சுருக்கம் பதிவிறக்கப்படும். இங்கே பகிரவும் அச்சிடவும் ஒரு விருப்பம் உள்ளது. மூட, ஒப்புதலுக்கு அனுப்பவும். இங்கே கூட்டம் முடிந்தது. நாங்கள் அதை ஒப்புதலுக்காக அனுப்பியுள்ளோம். நாம் வியூ மீட்டிங்கை பதிவேற்ற விரும்பினால் வியூ மீட்டிங் ஒத்திசைவுக்கு சென்று பதிவேற்றத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் இங்கே கூட்டத்தை காண்பீர்கள். பதிவேற்றத்திற்கான நேரடி தரவு உள்ளீட்டை நீங்கள் செய்யும் போது கூட்டத்தை இங்கிருந்து பதிவேற்றலாம். நன்றி.